உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான பீஃப் சிலோன் பரோட்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 1/2 கிலோ பீஃபை நல்லா க்ளீன் பண்ணி நம்ம குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கறியில் எல்லா மசாலாவும் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை மூணையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி இருந்தாலும் நீங்கள் மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இடித்து வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் எடுத்து நம்ம கறியோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணும்போது கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். நல்லா 5 விசில் வரட்டும். பீஃப் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கோதுமை, மைதா ரெண்டுமே நான் எடுத்துக்கிட்டேன் மாவு பிசைகிறதுக்கு. ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. 1.5 கிளாஸ் கோதுமை, 1.5 கிளாஸ் மைதா நான் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை ஆட் பண்ணும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளோட மாவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு வச்சதுக்கப்புறமா இது ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சது நல்லா ஊறணும். மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க காயாமல் இருக்கிறதுக்கு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா 5 விசில் வந்து கறி சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிடலாம். கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 1/2 கிலோ கறிக்கு 1/2 கிலோ வெங்காயம் நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக தின்னாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேணாம். இப்போ நம்ம முன்னாடியே தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிற மிச்சத்தை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க இந்த கிரேவியில். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் மசாலா. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மல்லி இலையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப வெங்காயம் வதங்கிட வேண்டாம், ஒரு முக்கால்வாசி வதங்கினா போதும். இப்போ நல்லா ஆறி இருக்கிற பீஃபை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கறி வேக வச்ச தண்ணியை நம்ம வெங்காயத்தோடு ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கேப்பில் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச கறியை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப அரைச்சிடாதீங்க. 2 வாட்டி பல்ஸ் மோடில் 3-3 செகண்டுக்கு இல்லைன்னா 5-5 செகண்டுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு அந்த கறி ஃபீல் ஆகணும், அதனால் ரொம்ப அரைச்சிட வேண்டாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எதுவும் பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக மல்லி இலையை மேலாப்பில் தூவி நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம சேனல்லையே ஆல்ரெடி சிக்கன் சிலோன் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். அதோட கிரேவி மெத்தட் வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இதுவும் செஞ்சு பாருங்கள், அதுவும் செஞ்சு பாருங்கள், ரெண்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம முட்டையை கொட்டி ஊற்றிடலாம். ஒரு சிலோன் பரோட்டாக்கு ஒரு முட்டை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்பூனு அப்படி இல்லைன்னா விஸ்கை வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணுங்கள், நொர வரணும், அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் நம்மளோட மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் சைஸில் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம்.
உருண்டை எடுத்துட்டு எப்பவும் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா ஒட்டு மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி ஒட்டு மாவு தான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தின்னாக மெல்லிசாக பெருசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சுற்றிலும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம மாண்டா எடுக்கும் போது எப்படி எடுப்போம், ரொம்ப வேக வச்சிட மாட்டோம், ஓரளவு வேக வச்சுருப்போம். அங்கங்கே லைட் லைட்டாக ப்ரௌன் கலரில் தெரிகிற மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் சப்பாத்தியை முதல்ல ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. இப்போது லைட்டாக ப்ரௌன் கலரில் எனக்கு தெரிஞ்சதும் நான் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு அடித்து வச்சுருக்கிற முட்டையை இப்படி சப்பாத்தி மேலே ஊற்றிக்கோங்க. எல்லா பக்கமும் கரண்டியை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை சென்டரில் வச்சிடலாம். இப்போ திரும்பவும் சுற்றிலும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் மட்டுமே ஆட் பண்ணலாம், இல்லை நெய் மட்டுமே ஆட் பண்ணலாம், இல்லை எண்ணெயும் நெய்யும் சேர்த்தும் ஆட் பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்கொயராக வேணும்னாலும் நீங்கள் ஸ்கொயராக எடுத்துக்கலாம். முட்டை இருக்கிறதுனால மாவு நல்லா ஒட்டிக்கும். இப்போது ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமா எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். உள்ளே இருக்கிற முட்டை வெந்து நல்லா உப்பி வரும், பெருசாக வரும் நம்மளோட சிலோன் பரோட்டா. ரெண்டு பக்கமும் ஹை ஃப்ளேமில் வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பீஃபுக்கு பதிலாக மட்டனும் ஆட் பண்ணலாம், சிக்கனும் நீங்கள் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம்ப் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.